சரிங்களா நீங்க இது தப்பான செயல் இல்லையா அப்படி பண்றதனா முருகேசர் காரல வழக்கறிஞர் பிரிவு மாவட்டத்திலே அவரை நேத்த கேட்டேன் கேட்டேன் இது அது எனக்கு ரொம்ப மன வருத்தத்தை ஏற்படுத்திடுச்சு ஏன்னா இப்படி தேவையில்லாம பண்றாங்க அப்படின்னு சரி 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 இல்ல நம்ம தப்பான செயல்ல எதுவும் ஈடுபட்டோம் அப்படின்னம்னா நீங்க பேசலாம் ஒரு கட்சியோட மாநில தலைவர் எங்க கூட இருக்கிறவரை வந்து நீங்க அப்படி தப்பா இல்ல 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 நம்ம வந்து இப்ப நீங்க அரசியலா பேசுறீங்க நம்ம அரசியலா பேசிப்போம் நீங்க என்ன சொல்லுங்க நம்ம ராஜா எங்க தலைவரை வந்து முழுக்க முழுக்க வந்து இருபத்தி நாலு மணி நேரம் தீய சக்தி என்றாரு அவர் தூக்கத்துல பேசுனா கூட திருமாவளவன் திருமாளன் தான் பேசுறாரு தீய சக்தி திருமாவளவன் தான் நிறைய வந்து எங்களை வந்து சமூகத்துக்கு ஏதாவது ஒரு நல்ல பாயிண்ட் ரெண்டு பாயிண்ட் சொல்லுங்க ஏதாவது நல்லது பண்ணிருக்காருன்னு திருமாவளவன்

வயசுல வந்து சேர்ந்தேன் இருபத்தி ரெண்டு வயசு சரி எனக்கு ரெண்டாயிரத்தி ஒன்னு முதல விடுதலை கட்சியில வந்து இலங்கை தமிழர்களுக்காண்டி வந்து நாங்க மறியல் பண்ணி இருவத்தி இருபத்தி மூணு வயசு என் மேல வளர்க்க இருக்கு சரி ஆர்டி பிள்ளைகளுக்கு கல்வி சம்பந்தமாக பிரபாக முழுக்க முழுக்க பிரச்சனை ஆக தமிழ் தேசிய பிரச்சனையாக இப்படி பல வழக்குகளை பல விஷயமா வந்து மக்கள் பிரச்சனை எங்களுக்கு முழு வாழ்க்கையே வந்து பொது வாழ்க்கைதான் எங்களுக்கு சரி சரி நீங்க எங்களை விசாரிச்சு பாத்தீங்கன்னா தெரியும் விவரம் பத்தாம விவரம் தெரியாம இல்லாம நான் சரி எங்களுக்கு எங்களுடைய தலைவரை வந்து முழுக்க முழுக்க வந்து டார்கெட் பண்றதுனாலதான் நான் வந்து இவ்வளவு தூரத்துக்கு வந்து இது அதுவும் நான் என்ன பேசுறேன் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு நீங்க நல்லா பாத்தீங்கன்னா உங்களுக்கு சொல்லி விளக்கம் புரிய புரியல எனக்கு எங்க தலைவருடைய வந்து முப்பத்தஞ்சு வாச

முன்னாள் தலைவருக்கு போறீங்க இப்ப இருக்க இப்ப இருக்கிற நைனா நயேந்திர உங்களுக்கு தலைவரா இப்ப முன்னாள் இருக்கிற தலைவர் உங்களுக்கு தலைவரா இப்ப இருக்கிற இது வந்து அரசாங்க நேமுனை பொறுப்புங்க அது இது வந்து அடுத்து வந்து மா கட்சியோட தலைவர் வந்து யாரு வேணாலும் வரலாம் இன்னைக்கு என்ன லைன்ல இருக்க இவருக்கு இவருக்கு யாருங்க அதிகாரம் கொடுத்தது மீட்டிங் பேசுறதுக்கு இதெல்லாம் பண்றதுக்கு இவருக்கு யாருங்க அறிவு அதிகாரம் இது எப்படி பேசக்கூடாது அதிகாரம் உங்களுக்கு எங்க தலைவருங்க உங்க தலைவர் அண்ணாமலை வந்து தலைவரா பிஜேபி தலைவரா தலைவர் தாங்க இப்ப எங்க தலைவர் யாரு சொல்ல முடியும் ஏங்க என்னங்க பேசுங்க பேசுங்க இப்ப தலைவர் பிஜேபி தலைவர் யாருங்க இல்ல நான் என்ன கேட்டேன்னா பேசுவாங்க இல்ல வந்து வேட்டி கட்டி வந்து மதுரையில நடக்க முடியாது அப்படின்னு சொன்னீங்களே

நான் உங்களை பார்த்தேங்க நான் இல்லைன்னு சொல்லுங்க நான் உங்களை பார்த்தேன் நீங்க நாகரீகமா பதிவு போட்டீங்க அதுல சந்தோஷம் அதனாலதான் நான் உங்க உங்க கமாண்டுகள வந்து நான் பேசினேன் இது வரைக்கும் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு நாலு பேர்தான் நீங்க வந்து நாகரீகமா பேசுறீங்க எனக்கு தெரிஞ்சுங்க கிட்டத்தட்ட எனக்கு ஒரு நாற்பது போன் வந்துருக்கும் இல்ல நான் ஆக்சுவலா பி பிராங்கா ஒரு விஷயம் சொல்றேன் நீங்க என்ன காரணத்தினால வந்து பாரதிய ஜனதா கட்சியை எதிர்க்கிறீங்க பரிவாரம் எதிர்க்கிறீங்க ஏதாவது ஒரு காரணம் சொல்லுங்க எனக்கு ஏங்க உங்களோட அரசியல் தெளிவா இருக்கேன்னு சொல்றீங்களா இல்ல அரசியல் தெளிவா இருக்கேன்னு சொல்றீங்களா சொல்லுங்க ஏதாவது ஒரு காரணம் சொல்லுங்க நான் வந்து பிஜேபி பிஜேபிக்கும் நீங்க கார வச்சு இடிச்சதுக்கும் எதுவும் சம்பந்தம் இருக்கா எப்படி

அந்த செக்ஷன் படி உங்க மேல குற்றம் சாட்டப்பட்டிருக்குன்னா அந்த குற்றம் சாட்டப்பட்டதை வந்து நீங்க நிரூபிக்கப்படாம வந்து நீங்க எதையுமே சொல்ல முடியாதுல்ல நானும் சொல்ல முடியாது நீங்களும் அது வந்து நடந்த பத்து நிமிஷத்துல அண்ணாமலை அறிக்கை விடுறாரு எப்படி அறிக்கை விட்டாரு பாலிமர் டிவியில எப்படி செய்தி வந்துச்சு நடந்த பத்து நிமிஷத்துல அந்த அந்த பதட்டம் கூட நாங்க முடியலங்க நடந்த பத்து நிமிஷத்துல வந்து அண்ணாமலை வந்து அறிக்கை விடுறாரு என்ன அறிக்கை எப்படி அவருக்கு வந்து இந்த செய்தி போச்சு அதுக்கு இதுக்கு தொடர்பு

அண்ணாமலைக்கு சீனியர் தலைவர் எங்க அப்ப வந்து நல்ல வேட்டி சட்டை வேட்டி சட்டை கேட்டு பாரதிய ஜனதா கட்சியோட ஆமலையை பாக்கலன்னு நினைக்கிறேன் இருக்கலாம் தலைவா நீங்க பாத்துக்கோங்க சரியா இந்த தலைவா வாங்க தலைவா பயணிப்போம் அரசியல பயணிப்போம் தலைவா மதுரையில வாங்க

விவாதிப்போம் ஒண்ணும் பிரச்சனை இல்ல சரிங்களா அதுக்கு பயந்த ஆள் வந்து நாங்க கிடையாது ஏங்க நான் உங்களை அப்படி சொல்லவே இல்லையங்க நான் நீங்க பயந்த ஆளு எல்லாம் வந்து நான் உங்களை சொல்லவே இல்லையங்க நான் நீ எதுக்கு நீங்க எல்லாம் சொல்றீங்க நீங்க உங்களுக்கு பயந்த ஆளு நீங்க நல்ல ஆம்பளை அதெல்லாம் வந்து நான் வந்து உங்களை சொல்லவே இல்லையாங்க நீங்களா வந்து ஏன் பத்தி நீங்களா பேசுறீங்க இல்ல இல்ல வந்து விவாதம் பண்றவங்க அரசியல் விவாதம் யாருமே கட்சி வேட்டி கட்டி மதுரையில நடக்க முடியாது அப்படின்னா அது என்ன பேச்சு இருக்கு அதை சந்திக்க கூடிய தயார் உங்களுக்கு உங்களுக்கு இருக்குன்னா சொல்லுங்க நம்ம நேர்ல வருவோம் தேர்தல் எலெக்ஷன் வரத்தாங்க போது இதே பிஜேபி காரங்க பூரா எங்க தெருவுக்கு நீங்க ஓட்டு கேட்டுவாங்க அப்ப என்ன நடக்குது நான் சொல்றேன் இது வந்து ஜனநாயக கட்சிங்க ஜனநாயக கட்சி தான் சொல்ல வர அது எப்படி தனிப்பட்ட இல்ல நான் என்ன சொல்றேன் சிறுத்தை கனின்னு ஒருத்தர் தனிப்பட்ட முறையில உங்களுக்கு வஞ்சன்ஸ் அண்ணாமலை அண்ணன் மேல வஞ்சன்ஸ் இருக்கு நயினார் அண்ணன் மேல வஞ்சன்ஸ் இருக்கு அப்படின்னா நீங்க தனிப்பட்ட முறையில நீங்க வாங்க போராடுவோம் வாதாடுவோம்

கட்சி ராஜா பேசுறாருங்க ஒரு மீ என்ன பேசினாரு என்ன பேசுனாரு சொல்லுங்க என்ன நீ மீடியாவை எடுத்து பாருங்கப்பா எடுத்து கொடுங்க உங்களுக்கு என்ன புரிதல் இருக்கு என்ன இல்லங்க உங்களுக்கு இல்லங்க நான் கேக்குறேன் உங்களுக்கு என்ன புரிதல் இருக்குன்னு தெரியணும்ல சொல்லுங்க சொல்லுங்க முந்தானத்து தஞ்சாவூர்ல கூட எங்க பேசனார் அவர் பேசினா பேசினா மீட்டிங் என்ன இருக்கு என்ன பேசனார் விடுதலை சிறுத்தை கட்சி ஒரு தீய கட்சி திருமாவளவன் வந்து ஒரு வந்து டெரரிஸ்ட் சொல்லி பேசுறாரு சரி அவர் என்ன எந்த டெரரிஸ்ட் பார்த்தாரு என்னைக்கு பேசனார் எங்க வரிசையா பேசிட்டே இருக்காங்க என்ன நான் வீடியோ அனுப்பிச்சிரேன் मुंदाனาล பேசறேன்னு நான் சொல்றேன் நீங்க பேசியா பிரதர் உங்களுக்கு 40 வீடியோ அனுப்பிச்சிரேன் பிரதர் இந்த நேஞ்சராஜ பேசனது போட்டுருங்க நான் என்ன சொல்றேன் வேங்கை வயல்ல வந்து தண்ணி தொட்டி மேல வந்து மலம் கழிச்சு தண்ணி வந்து தரக்கபட்சா ஹம் அதுக்கு எல்லாரும் யார குறை சொன்னீங்க யார குறை சொன்னா யார குறை சொன்னீங்க நீங்களே இன்னமும் இன்னமும் நாங்க குறை சொல்லிக்கிட்டு தாங்க இருக்கேன் இன்னும் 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 குறை சொல்லிக்கிட்டு தானே இருக்கேன் சாட்டப்படுச்சு யாரு குற்றம் ஏங்க

தலைவாங்க கே உங்களுக்கு எனக்கு வந்து சொத்து பிரச்சனை கிடையாது நெஞ்சுல தயிரும் இருந்தா நேர்ல சந்திக்கணும் சொல்லி சொல்லி இருந்தா உங்களுக்கு எனக்கு எந்த விஷயம் அரசியலா சந்திக்கிறான்னு தான் சந்திப்போம் அரசியலா சந்திப்போம்

இல்லங்க மகளிர் வந்து அடிச்சு வருஷத்துக்கு முன்னாடி அந்த வீடியோ பாருங்க மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஓட விட்டேங்க நீங்க சொல்றீங்க எனக்கு தெரியல ஏதும் அப்படி தெரியலையா நான் என்ன சொல்றேன் நாம இதுக்கு மேல நான் உங்களுக்கு எப்படி நல்லா தெரிஞ்சுட்டு இல்லங்க சிறுத்தை கனி அவர்களும் நம்மளே டைரக்டா உட்காருவோம் நான் கேட்ட கேள்விக்கே என்ன நீங்க பதில் சொல்லுங்க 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 நான் கேட்ட கேள்விக்கே நீங்க சொல்லுங்க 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 ஒரு கேள்வி கேக்குறேன் அதுக்கு மட்டும் சொல்லுங்க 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 பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தமே வேட்டி சட்டை கட்டி நடக்க முடியாதுன்னு நீங்க சொன்னீங்கல

மாத்த முடியாதா உங்களுக்கு எழுதியா வச்சிருக்கு அஞ்சு வருஷம் வருஷம் கழிச்சு மாத்துவங்க நீங்க மாத்துங்க அப்ப இதா இருக்கேன் அத எப்படி நீங்க சொல்ல முடியும் வண்டி வாரம் மூணு முறை தொடர்ந்து பிரதமர் ஆயிருக்காரு முறை கூட இருங்க பத்து முறை கூட இருங்க அடுத்து மாத்த முடியாதா இருபது வருஷம் கழிச்சு கூட மாத்திட்டு போறோம்

மைக்கு கிடைச்சா பேசுவீன்னு சொன்னீங்க நேர்லயே இப்படி தாங்க பேசுவா நிதம் வாரத்துக்கு நாலு கூட்டம் கலெக்ட் ஆபீஸ்ல போட்டிருக்கோங்க சரி நம்ம மைக்கு கிடைச்சா பேச்சோம் மைக்கு கிடைச்சோம் வாரத்துக்கு நாலு கூட்டம் கொடுக்கறீங்க என்ன சொல்றாங்க சிறுத்தை கணிக்கு தைரியம் இருக்கா என்னை சந்திக்கிறதுக்கு உங்கள சந்திக்க இருக்கீங்க சந்திக்க சந்திப்போம் நீங்களே என்ன சொன்ன உங்களை சந்திக்கிறதுக்கு எனக்கு என்னங்க இருக்கு சரி அப்ப சந்திப்போம் எப்ப சந்திப்போம்

ஏங்க உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க உங்களோட அப் டு டேட்டா எனக்கு தெரியும் சரியா ஐயா யாரு எந்த இடத்துல போய் முட்டுக்கட்டை போடுவாரு சரியா முருக முருக கணேசனே தெரியுமா உங்களுக்கு தெரியல தலைவா முருக கணேஷ் அர்டிபிகேட் வளர்க்குறீங்க தெரியாதா இல்ல தெரியுமா தெரியா இல்ல தெரியல ஆள் தெரியா ஆளுக்கு எல்லாத்துக்கும் தெரியானா பேரு சரியான தெரு முருகணேஷன் யாரு வளர்க்குறதுன்னு கேட்கற கேள்விக்கே பதில் சொல்ல மாட்டேங்க இன்னும் நீங்க குண்டாம் பேசிட்டு இருக்கீங்க தலைவா மதுரை மாநகர் வீரமுத்து நான் தான் சொல்லிட்டேன் திருப்பி வீரமுத்து வீரமுத்து நான்தான் உங்ககிட்ட சொல்லிட்டேன் வீரமுத்து உங்களை தெரியும் சொல்லிட்டேன் கட்டி நடக்க முடியாது ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல நீ வேட்டி சட்டை கட்டி எங்க எழுபியா ஓட்டு கட்டுவாங்க சரி